ஹலோ, இன்றைக்கி சூப்பரான ஒரு கிண்ணத்தப்பம் பார்க்க போகிறோம். அரிசி மாவில் பண்ண போகிறோம். அரிசி மாவு கருப்பட்டி பனை வெல்லத்தில் நல்ல ஹெல்த்தியான கிண்ணத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1/2 கிலோ பனை வெல்லம் கருப்பட்டி, 300 கிராம் அரிசி மாவு, ஒரு 1.5 தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய். ஃபஸ்ட்டு கருப்பட்டியை பாகு 1 லிட்டர் தண்ணி விட்டு பாகு எடுத்துடலாம். தேங்காயை பால் எடுத்துடலாம். 1/2 லிட்டர் தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு பால் எடுத்து மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறமா 1/2 லிட்டர் தண்ணி விட்டு செகண்ட் பால் எடுத்து மாற்றி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கிண்ணத்தப்பத்துக்கான மாவை ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு யாது பாத்திரத்தில் ரெடி பண்ணியோமோ அந்த பாத்திரத்தில் அரிசி மாவை போட்டுட்டு ரெண்டாவது பாலை அதில் விட்டு கெட்டியே இல்லாமல் கரைச்சி விட்டுறலாம். மாவு நல்லா கரைஞ்சதும் கருப்பட்டி பாகு ஆற வச்சு தான் அதில் விடணும். சூடோட விட்டால் நல்லா வராது. இப்போ அரிசி மாவும் தேங்காயோட ரெண்டாவது பாலையும் விட்டு நல்லா கெட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி பாகு காய்ச்சி வச்சுருந்த கருப்பட்டியை அரைச்சி விட்டுறலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை அடுப்பில் நார்மல் ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியான உடனே ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அடி பிடிக்காமல் 4 பக்கத்துலேயும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் திக்காகி வந்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருக்க முதல் பாலை இதில் விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
முதல் பாலையும் விட்டாச்சு. இனி கெட்டியே இல்லாமல் தேவையான ஏலக்காயும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கிண்ணத்தப்பம் பண்ணும்போது பெரிய சைஸ் உருளியில் போட்டு பண்ணணும். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் உருளி, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பண்ணும்போது பெரிய சைஸ் உருளியில் கிண்ணத்தப்பம் ட்ரை பண்ணுங்கள். இனி தேவையான நெய்யை விடலாம். அப்போ வந்து அடி பிடிக்காமல் ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்காக வேண்டி தான் நம்ம நெய் விட்டு கிளறி. நெய்யை வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருப்பட்டியில் பண்ணுறதுனால உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. கால்சியம் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அந்த பனை வெல்லத்தில். அதனால் எல்லாருமே எவ்வளோ வேணும்னாலும் சாப்பிடலாம், ரொம்பவே நல்லது. கெமிக்கல் எதுவுமே இல்லை, எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் நம்ம சேர்த்து பண்ணுறோம். அடி பிடிக்காமல் மட்டும் நம்ம கிளறிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா கெட்டி ஆயாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் கூட விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான நட்ஸ் பொடிச்சு வச்சுருக்கு, அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து கெட்டியாக தொடங்கியாச்சு. இனி பொடிச்சு வச்சுருந்த நட்ஸையும் கூட போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம நெய் தடவி வச்சுருந்த பாத்திரத்தில் இதை மாற்றிடலாம். எல்லா இடத்துலையும் அந்த முந்திரி படியை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சூப்பராக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
ஆ இவ்வளோ நெய்
அல்வா பதம் வரணும், அது வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணும்.
இந்த தேங்காய் இல்லை, தேங்காய் பால்.
ஒரு நிமிஷம்
இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாகணும். அப்போ தான் நம்ம அல்வா மாதிரி கட் பண்ணி எடுக்க முடியும்.
ஒரு ஒன்றரை தேங்காய், அதிலே உள்ள தேங்காய் பால் தான் பிரிஞ்சு வாழ்ந்தது. அல்லாத இது அந்த கிண்ணம் நிறைய தான் இது. பசு நெய் தின்னாலும் நல்லது.
இப்போ சூப்பராக கெட்டியாயாச்சு. இனி நெய் தடவி வச்சிருந்த பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
ஃபோன் முடிஞ்சதோட.
இது இனி செட்டாக்கும்.
இப்போ எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு தடவை தட்டி விட்டுடலாம். அப்போ வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் ஒரு தடவை தட்டி விட்டுடலாம். இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இனி நல்லா ஆற விட்டுட்டு எடுத்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
கைமுறை.
குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கடையிலேருந்து வாங்கி கொடுத்தா ஹெல்த்தி இல்லை, நம்ம வீட்டில் பண்ணி கொடுத்தா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் பேரண்ட்ஸ் வந்து கஷ்டம் பார்க்காம குழந்தைங்களுக்கு வீட்டிலே ட்ரை பண்ணி கொடுங்க.
இப்போ ஆற விட்டுடலாம். இப்போ வந்து கிண்ணத்தப்பம் நல்லா ஆறி ரெடி ஆயாச்சு. இப்போ 4 சைடும் ஒரு தடவை எடுத்து விட்டுட்டு பாத்திரத்தில் எடுத்துடலாம், மாற்றிடலாம். சூப்பராக கிண்ணத்தப்பம் ரெடி ஆயாச்சு. எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.